சாக்கடை கொண்டாந்து ரொப்பி வச்சிருக்கிறான் கூவாத்துக்கு பிரான்ச் ஓபன் பண்ணிருக்கான் இன்னைக்கு காலையில போய் பாக்குறேன் ரெண்டு தவள அதோட பாபுலேஷன் கூட்டிட்டு இருக்காங்க வெச்சி அப்படியா ஐயோ அத நான் பாக்காம விட்டனே இதுல எல்லாம் நல்ல இன்ட்ரஸ்ட் காட்டு ஆனா மாப்பிள்ள குடிக்கிற தண்ணிக்கு என்ன பண்ணுவான்னு யோசிக்காத இல்ல மாப்ள அப்பள வாட்டர் போன் பண்ண அவ 4 ஹவர் சாகுறானே 4 ஹவர்ஸ் அவளவெல்லாம் இந்த பாடி தாங்காது அப்ப இந்த வாட்டர் குளிங்க இந்த வாட்டர்ல குடிச்சா ஒரு செகண்ட் தாங்க மாட்டே நேரா கூட்டி அப்பள ஹாஸ்பிடல் ஐசியூல வச்சிர வேண்டியதா போன் பண்ண ஆம்புலன்ஸ் வரணும் ஏ நா

தல்லை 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 யோ யோ போய் வந்து இல்லையா போய் யோ போய் யோ பணம் குடுக்குற இங்க வச்சிருக்கங்க போவியா யோ முக்கார ரசத்தை போட்டுக்கிட்டு மூணு குடத்தை எடுத்துக்கிட்டு ஆட்டிட்டு வந்துடா என்ன போய் லைன்ல சுடுறியா நான் யார் தெரியுமா பாரு ஆமா பாரு நாங்க பாக்காத பாரினா போறியா பயந்து பாரு சிஸ்டர் கொஞ்சம் தள்ளீங்க யோ நாங்க லைன்ல இருக்கறோம் நீ பெரிய மாதிரி நல்லா இருக்கு அந்த பக்கம் ஐயா

மாப்பிளைக்கு பாத்ரூம் விட்டுறாங்க ஒரு கூட தண்ணியாவது கொண்டு போனதா வெளியிலயே வர முடியும் மாமா தண்ணிக்காக ரொம்ப கஷ்டப்படுறாரு ஒரு குடம் தண்ணி எடுத்து போய் கொடுங்க நீங்க சும்மா இருங்க யார பாத்து பரிதாப பண்ணுவோம் உங்களுக்கு தெரியல இன்னைக்கு தானே முத முதலா தண்ணிக்காக ரோட்டுக்கு வந்திருக்காரு இனிமே சாப்பாட்டுக்கு மத்த எல்லா விஷயத்துக்கும் வந்துருவாரு பட வேண்டியது நிறைய இருக்கு இதுக்கெல்லாம் நீங்க பரிதாபப்படாதீங்க வாங்க

முனிசிபாலிட்டி வாட்டர்ல குளிக்கிற பாடியா இது என் பெர்சனாலிட்டி என்ன ஆவறது இத பார் இதெல்லாம் எனக்கு ஒர்க் அவுட் ஆவாது நீ உடனே வீட்டுக்கு போய் கரெக்ட் சர்வென்ட் ஸ்விமிங் பூல் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி வை நான் போய் அடையார் பார்க்ல ஸ்டே பண்ண போறேன் ஐயோ மாப்ள இவ்வளவு பெரிய வீட்டை வச்சிட்டு பார்க்ல படுத்தீங்கனா அங்க நாய் இருக்கும் தரத்து தரத்து கடிக்கும் மாப்ள அவர் தப்புல சுத்தி பாரு ஐயோ மூளையே இல்லாம மேல் மாடியே வேக்கண்டா வச்சிருக்கான் அவங்க அப்பா வீட்ல டார்ச்சர் குடுக்குறான் தெருவுக்கு வந்து டார்ச்சர் குடுக்குறான் அடையார் பார்க்ன்றது பார்க் இல்ல மேன் அடையார் பார்க்ன்றது ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அங்க நான் போய் நான் ஸ்டே பண்ண போறேன் சரி நம்ம ஸ்டேண்டஸ் கரெக்டா இருக்கு மாப்ள வண்டிக்குள்ள ஏறு மாப்ள மாப்ள

நாங்களும் அதே ஹோட்டல்ல போய் தங்க போறோம் அவங்களுக்கு போன் பண்ற மாதிரி எங்களுக்கும் போன் பண்ணுங்க அவுங்க வரும்போது நாங்களும் ஐயோ கருவே கிடையா ஏய் இந்த அம்மா சாப்பாடு நல்லா அப்பதான் சீக்கிரம் முடியும் அருமையான அழகான கத ஆரோக்கியமான இந்த மாதிரி என் கூட இருந்தா

பிச்சைக்காரி மாதிரி நம்ம கிட்ட வந்தா கெட்டு போய் வேற யாவுல இருக்கு ஐயோ ஏ செல்லோ ஏ தங்கோ ஏ ராஜா உங்க குடிக்கிறியாடி தங்கோ இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேற்பேன் நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று பரவாயில்ல

உன் பையன் என் பொண்ணோட பழகிட்டு ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணி வச்சு தான் ஏன் வந்துருக்கோம் ஆய மூடியா உன் பொண்ணு தான் என் பையனை ஃபாரினர் சொல்லி ஏமாத்திருக்கா ரெண்டுக்கு டேலி ஆயிடுச்சு பத்தாயிரமா பதினஞ்சாயிரமா தர வாங்கிட்டு ஹாப்பியா போங்கயா தொலைச்சிரும் தொலைச்சி பெரிய பெரிய ஆளுகளை நிக்கிறீங்க

பன்னெண்டு குட்டி போடுவான் அதையும் கொடுத்துடுறோம் ஆனா மாப்பிள நீங்க கண் கலங்குறீங்களோ இல்லையோ என் பொண்ண கண் கலங்காம வச்சு காப்பாத்தணும் இதே மாதிரி ஏழு மாசத்துல ஏன் பொண்ண நீங்க ஸ்கேன் எடுத்து பாக்கணும் தயாரா இருங்க வாங்கடா போலாம் வாங்கடா வாங்கடா இன்னொரு சென்ட் சுமல் மாறுதே இந்த மாதிரி சென்ட் நான் பாருங்களேன் வாங்கலையே என்ன செக்யூரிட்டி வச்சிருக்கேன் ஓடுதா சென்டர் ஹால்ல ஒரு பண்ணி பண்ணையே நடக்குது இதெல்லாம் யாரு

அன்னைக்கு மாடர்ன் Dress போட்டு வந்து நின்னப்பவே ஒரு கெட்ட வார அடிச்சிடியா இல்ல ஆனா நீ பக்கத்துல இருந்ததால உன் பாடில இருந்து அந்த ஸ்மெல் வந்ததுன்னு தப்பு கணக்கு போட்டையா முழுமாவல அதுக்கு தான் அது போறான்யா ஆனா அந்த பேட் ஸ்மெல் போகுதா பாத்தியா பேட் ஸ்மெல் போகுதா முதல்ல ஏ A1 ஃபினாயில் போட்டு கிரவுண்ட வாஷ் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் நீ வந்து ஃபேஸ் பண்ணு கைய ஓடியா பண்ணி இருக்க இல்லையான்னு செக் பண்ணு எவன் இதுக்கு அந்த பண்ணிகளே பட்டர் சே

இந்த மனுஷனுக்கு ஒரு காலனா காசு சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்ல சரி நானா ஒரு தொழில் செய்யலாம்னு சொன்னா அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கறாரு இப்படி எல்லாம் செஞ்சா ஒரு பொம்பளை கோவம் வராதா பண்ணி மேய்க்கிறது அவளை கேவலமா மாப்ள ஆடு மேய்க்கலாம் மாடு மேய்க்கலாம் கேவல பண்ணிய மேய்க்க சொல்றாயா மாப்ள எந்த துள்ள அந்தானே இத பார் போய் சொல்ல கூடாது திருட கூடாது அப்படி உனக்கு கருப்பு பன்னி வளர்க்கிறதுக்கு அவமானமா இருந்தா வெள்ளை பணி வள ஒரு வெள்ளை பணியோட கறி ஒரு கிலோ என்ன விலை தெரியுமா உனக்கு எழுபது ரூபாய் ஒரு முழு பணியினுடைய எடை கிட்டத்தட்ட இருநூறு கிலோ இருநூறு எழுபது பதினாலாயிரம் ரூபாய்

டே உனக்கு இங்கிலீஷ் தான் தெரியும் நடு ரோட்ல என்ன ஒரு பக்கம் இட்லி கடை இன்னொரு பக்கம் பண்ணி என்ன மாதிரி இருக்க கூடாது இந்த தொழில் பண்ணேன்னா நீ கூவம் பக்கத்துல இருக்க என்ன போட்டு தூக்கி

<Overlap/> டேய் கட்டுன மொன்னாட்டியாக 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 <Overlap/> டேய் என்னா ஒரு ஆம்பலையா ஒர்யும்மேன்

நல்ல ஐடியா நேர்த்தி பேசுறேன் என்னாடி சரியான ஆம்பளர் இருந்தா பேசி கேட்குறாங்க சரியா இருக்கும் ரோடு

அதுலயும் ஒரு டேஞ்சர் என்ன மாப்ள எல்லா ஸ்லம் பீப்பிள் ரவுடி எலிமென்ட்ஸ் போனோம்னா பெண்ட கட்டிடுவானுங்க நம்ம உயிர்க்கே ஆபத்தா போயிருமே அடியால சரி போ அத்தனை அடியாலும் சரி இவன் ஒரு ஆளும் சரி யாரு நம்ம வீட்ல ஒரு ஆள் இருக்கானே டாடா சஃபாரி சைஸ்ல சின்ன மாப்ள சொல்றீங்களா அந்த பாடி முன்னாடி போனாதான் நம்ம பாடி சேஃப்டியா இருக்கும் பின்னாடி கோபர இறங்கவே யோ வாயா சின்ன மாப்ள வா எதே நடந்துன் தெரியுங்களா சி வாயே மூடு எல்லாம் தெரியும் எல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன் டாடா சஃபாரி கேட்டிங்களா மறுபடியும் டபுள் கேம் ப்ளே பண்ணானே லுக் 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 மேன் உனக்கு எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு இருக்கு அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் ஏதோ இந்த நேரத்துல உதவி நீ என் கால விழுந்து கெஞ்சு இப்ப வந்து இருக்கிறது பணக்காரனுக்கு ஏழைக்கு நடுவுல இருக்கிற பிரச்சனை இந்த நேரத்துல நம்முடைய ஒற்றுமை நம்ம காமிச்சாகணும் ஏன்னா நம்ம எல்லாரும் பணக்கார வர்க்கம் ஒற்றுமை இது அடமே चित्र பொறு காட்சி வேடிக்கை பார்க்குற மாதிரி பார்க்கறேன் என் கிளப் அடிச்சி உன் பேர் உண்மையிலேயே இருந்தா நீ சரியான ஆம்பளையா இருந்தா கொளுத்தியா உயிரோட இருக்கும்போது வைக்க நீ சும்மா வைப்பேன் என்ன